ஹாய் நண்பர்களே, நலம் 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே நம்ம வீட்டு முற்றத்தில் கூட கிட்டத்தட்ட கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு வளர்ந்து கொண்டிருக்கும் ஒரு அற்புதமான மருத்துவ செடி பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க மணத்தக்காளி கீரை. சிறிய கருப்பு பழங்களோட கூடிய இந்த செடியை பார்த்தா இதோட வித்தியாசமான கீரை, பூ, பழம் எல்லாமே நம்ம உடம்புக்கு எவ்வளோ பெரிய உதவியை செய்யுது அப்படின்னு நமக்கு தெரியாது. இன்றைக்கி அந்த மணத்தக்காளி கீரை நம்ம சாப்பிட்றதால நம்ம உடம்புக்கு தரும் ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன, ஏதாவது பக்க விளைவுகள் இருக்கா, இதை எப்படி சாப்பிடணும், யாரெல்லாம் இதை சாப்பிடக்கூடாதுன்றதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மணத்தக்காளி கீரையில் ஏராளமான மருத்துவ குணங்கள் இருக்குது. இலைகள் அதிக மருத்துவ குணம் கொண்டவை மற்றும் வயிறு வாய்ப்புண்களை குணப்படுத்த இது உதவியாக இருக்குது. அஜீரண பிரச்சனைகளுக்கும் இது உதவியாக இருக்குது. இந்த மணத்தக்காளி கீரையோட நன்மைகள் என்னென்னு இப்போ சொல்கிறேன். மணத்தக்காளி கீரையில் ஃப்ளவனாய்டுகள், ஃபீனாலிக் கலவைகள் மற்றும் வைட்டமின் ஏ, வைட்டமின் சி போன்ற ஆக்சிஜனேற்றங்கள் நிறைஞ்சிருக்கு. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தீங்கு விளைவிக்கும் ஃப்ரீ ரெடிக்கல்களை நடுநிலையாக்க உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆக்சிஜனேற்ற சேதத்திலிருந்து உடலை பாதுகாக்குது. இந்த மணத்தக்காளி கீரை அதோட செரிமான நன்மைகளுக்கு பெயர் பெற்றது. இது செரிமானத்திற்கு உதவுவதாகவும் ஆரோக்கிய குடல் இயக்கங்களை மேம்படுத்துவதாகவும் மலச்சிக்கலை போக்குவதாகவும் நம்பப்படுது. இது பசியை மேம்படுத்தவும் வயிற்று கோளாறுகளை போக்கவும் ரொம்பவே உதவியாக இருக்குது. மணத்தக்காளி கீரையில் உள்ள சில உயிர் சக்தி கலவைகள் அதோட அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளுக்கு பங்களிக்கக்கூடும். இந்த கீரை சில நேரங்களில் உடலில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கவும் அலர்ஜி நிலைகளுடன் தொடர்புடைய அறிகுறிகளை போக்கவும் பயன்படுத்தப்படுது. மணத்தக்காளி கீரை பொடியில் அதிக வைட்டமின் சி இருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் தன்மை கொண்டதாக கருதப்படுது. இது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தவும் தொற்று மற்றும் நோய்களிலிருந்து பாதுகாக்கவும் உதவியாக இருக்குது. இந்த மணத்தக்காளி கீரையில் உள்ள வைட்டமின் ஏ சத்து கண் ஆரோக்கியத்துக்கு நன்மை பயக்கும். மணத்தக்காளி கீரை பொடியை தவறாமல் சாப்பிட்றது ஆரோக்கியமான பார்வையை பராமரிக்கவும் வயது தொடர்பான கண் நோயிலிருந்து பாதுகாக்கவும் உதவும். மணத்தக்காளி கீரையில் பூஞ்சை எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. அது முகப்பரு மற்றும் தோல் அலர்ஜிக்கு மற்றும் தோல் தொற்று நோய்களை தடுக்கவும் சிகிச்சை அளிக்கவும் ரொம்பவே உதவியாக இருக்குது. இது தோல் அமைப்பு மற்றும் நிறத்தை மேம்படுத்த உதவியாக இருக்குது. சருமத்தில் சிரங்கு, லிட்டிகோ மற்றும் ரிங்வாங் தொற்று ஏற்பட்டால் மணத்தக்காளி கீரையை மசிச்சு அதோட இலை சாற்றை பயன்படுத்தலாம். சரும வீக்கம் இருக்கும் இடத்துல மணத்தக்காளி கீரையை உலர்த்தி பொடியாக்கி லேசாக சூடுபடுத்தி பயன்படுத்தணும். வெண்படல அழற்சியில் மணத்தக்காளி இலையை நெய் அல்லது வெண்ணெய் சேர்த்து புகைக்கலாம். ஹெர்பஸ் நோய் உள்ளவங்க இந்த மணத்தக்காளியை அரைச்சி நெய்யோட கலந்து அது மேலே பூசலாம். முடியோட வேர் உச்சந்தலையை வலுப்படுத்த நல்லெண்ணெயோட இந்த இலைகளை பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. மணத்தக்காளி இலையே இஞ்சியோட அரைச்சி 20 மில்லி அளவு எடுத்துக்கொண்டோன்னா சிறுநீர்ப்பை ஆரோக்கியமாக இருக்கும். இந்த கீரை சாப்பிட்டு வந்தால் சிறுநீர் தொற்றுகள் குறையும்.
எலிக்கிடி விஷத்துக்கு மணத்தக்காளியோட நெய் சேர்த்து சமைச்சு சாப்பிடலாம். மணத்தக்காளி இலைசாறு அபின் விஷத்துக்கு மருந்தாக இருக்கும். காது வலி அதிகமாக இருக்கும்போது தற்காலிகமாக நிவாரணம் பெற இந்த மணத்தக்காளி இலைசாறை காதில் விட வேண்டும். காய்ச்சல் மற்றும் குமட்டல் இருக்கும்போது மணத்தக்காளி பழம் மற்றும் இலையின் கஷாயம் குளிர்வித்து கொடுக்கிறது ரொம்பவே நல்லது. எலுமிச்சை சாரோட தண்ணீர் மற்றும் உப்பு கலந்து மலேரியாவுக்கு கொடுக்கலாம். எலும்புகள் வலிமையடைய மணத்தக்காளி கீரை இலைசாறு சாப்பிட்டு வந்தால் எலும்புகளும் தசைகளும் வலிமையடையும். இந்த மணத்தக்காளி கீரை மலச்சிக்கலுக்கு ஒரு சிறந்த மருந்தாக இருக்கும். கர்ப்பிணிகள் மணத்தக்காளி கீரையை சாப்பிட்டு வந்தாங்கன்னா செரிமானம் மேம்படும், வாந்தி உணர்வு குறையும், மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்து கொள்ளலாம். மஞ்சள் காமாலைக்கு மருந்தாக இந்த மணத்தக்காளி கீரை உள்ளது. கல்லீரல் உள்பட்ட பிரச்சனைகளுக்கு முக்கிய காரணமாக ஹெப்படைட்டிஸ் எதிராக மணத்தக்காளி மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மணத்தக்காளி கீரை சீரோசிஸ் மற்றும் ஹெப்படைட்டிஸ் கார்சினோமா மற்றும் மஞ்சள் காமாலைக்கு எதிரானது. மணத்தக்காளி விதைகளை நிழலில் உலர வச்சு பொடி செஞ்சு வைக்கும். தினமும் ஒரு கப் பாலில் அரை டீஸ்பூன் மணத்தக்காளி விதை கலந்து குடிச்சு வந்தால் இரவு தூக்கம் பெறலாம். மாலைக்கண் நோய்க்கு இது ரொம்பவே சிறந்தது. மணத்தக்காளி கீரை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதில் கருப்பட்டி, மஞ்சள் தூள், சீரகத்தூள் கலந்து இஞ்சி எண்ணெயோட ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து சாப்பிட்டோன்னா உடல் எடை குறையும். மணத்தக்காளி இலைகள் தளிர்களை எடுத்து நாள் ஒன்றுக்கு ஒரு முறை மட்டும் கொதிக்க வச்சு சாப்பிட்றது இதய நோய்களை குணமாக்கும். முகப்பரு பிரச்சனை தீவிரமாகாமல் தடுக்க இந்த மணத்தக்காளி கீரையை மசிச்சு முகப்பருவோட மீது பயன்படுத்தலாம். மணத்தக்காளி கீரையை அடிக்கடி சமையலில் சேர்த்து வந்தாலே ஆரோக்கியம் பெறலாம். தனிப்பட்ட முறையில் சிகிச்சைக்காக என்றால் மருத்துவரோட ஆலோசனை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த மணத்தக்காளி கீரைக்கு தமிழில் மணத்தக்காளி அப்படின்னு பேர். ஆங்கிலத்தில் பிளாக் நைட்ஷேட் லீவ்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக கிராமத்தில் வீட்டில் ஒரு ஓரமாக வேலி அருகே தானாக வளர்ந்துவிடும். இலை, பூ, பழம், வேர் எல்லாமே மருத்துவ குணம் கொண்டது. ஒரு கீரை கிட்டத்தட்ட முழு மருந்து மாதிரி வேலை செய்யுது அப்படின்னா அதுதான் மணத்தக்காளி. முன்னோர்கள் இதை பற்றி நாட்டு மருத்துவத்தில் தேவையில்லாமல் முக்கியமான கீரைன்னு சொல்ல மாட்டாங்க. இந்த மணத்தக்காளி வயிற்றில் ஏற்படுற அஜீரணம், அமிலம், வயிற்றுப்புண் பிரச்சனைகளுக்கு சிறந்த மருந்தாக வேலை செய்யுது. மணத்தக்காளி கீரை கஞ்சி சாப்பிட்டா வயிற்றெரிச்சல், புண்கள் குறையும். நம்ம ஊரில் புண்ணு பிடிச்சவங்களுக்கு மருத்துவர் கூட மணத்தக்காளி கீரை சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. கல்லீரலை சுத்தப்படுத்தும் திறன் இதில் நிறைய இருக்குது. ஜாண்டிஸ், கல்லீரல் வீக்கம், மது பழக்கத்தால் பாதிப்பு, இது எல்லாத்துக்குமே இது ஒரு தீர்வாக இருக்குது. பழைய காலத்தில் மூல நோய்க்கு மணத்தக்காளி கீரை சாப்பிட்டா சிகிச்சை கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. சாப்பிட்ட உடனே குடலில் குளிர்ச்சியை தரும். சொறி, கசடு, வெடிப்பு, புண்கள், சிரங்கு போன்ற தோல் பிரச்சனைகளுக்கு இந்த இலைசாறு தேய்த்ததும் நல்ல நிவாரணம் கிடைச்சிருக்கு. இந்த மணத்தக்காளி கீரையோட சாறு, பழத்தோட சாறு குடித்தோம்னா காய்ச்சலை குறைக்க முடியும். குழந்தைகளுக்கு சின்ன அளவில் கொடுக்கறது ரொம்பவே நல்லது. இதில் வைட்டமின் ஏ நிறைஞ்சிருக்கிறதால கண் ஆரோக்கியம் மேம்படும். கால்சியம் நிறைய இருக்கிறதால எலும்பு பலம் தரும். மூட்டு வலிக்கு மருந்தாக பயன்படும். இயற்கை ஆன்டிடென்சன் நிறைஞ்சிருக்கிறதால புற்றுநோய் செல்கள் உருவாகாமல் காக்கும்.
பெண்களுக்கான சிறுநீரக பிரச்சனைகள், சுழற்சி சிக்கல்கள், பாலூட்டும் தாய்மார்களுக்கு பாலின் சீரான சுரப்பு, இது எல்லாத்துக்குமே இது ரொம்பவே நல்லதாக இருக்குது. அப்படின்னா இந்த மணத்தக்காளியை எப்படிலாம் சாப்பிடலாம்? கீரை கூட்டு, கீரை குழம்பு, கீரை கஞ்சி, கீரை சாறு, கீரை வறுவல். ஒரு வாரத்துக்கு 2 முறை சாப்பிட்டா போதும், தினமும் சாப்பிட தேவையில்ல. இதில் எவ்வளோ நன்மைகள் இருக்குன்னு சொன்னனே, பக்க விளைவுகள் இருக்காதா என்ன? பக்க விளைவுகளும் இருக்குங்க. கீரையோட முதிராத பச்சை பழங்கள் விஷம், சாப்பிடக்கூடாது. அதிகமாக சாப்பிட்டா வாந்தி, தலை சுற்றல் வரும். கர்ப்பிணி பெண்கள் மருத்துவர் ஆலோசனையோட மட்டும்தான் இதை சாப்பிடணும். சிறு குழந்தைகளுக்கு அதிகமாக கொடுக்கக்கூடாது. எல்லாமே அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு. அது போல தான் மணத்தக்காளி கீரையும். மணத்தக்காளி கீரை சாப்பிட்டவங்க புண்ணும் வயிற்றெரிச்சலோ நீங்கிடும் அப்படின்னு பாட்டி சொல்லும் பழமொழிகள் ஏராளமாக இருக்குது. கிராமத்து மருத்துவம் காய்ச்சல் வந்தால் இலைக்கஞ்சி கொடுத்தவர்கள் ஏகப்பட்ட பேர் இருந்திருக்காங்க. இந்த மணத்தக்காளி கீரை ஒரு சாதாரண கீரை இல்லைங்க, நம்ம உடம்புக்கு ஒரு இயற்கை டாக்டர் மாதிரி. ஆனால் அதையும் அளவோடு சாப்பிடணும், பக்க விளைவுகளையும் கவனிக்கணும். மருந்து மாதிரி இருக்கும் இந்த கீரையை வாரத்துக்கு ஒரு முறை கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா வயிற்று, கல்லீரல், தோல், கண் இது எல்லாமே நலமாக இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மணத்தக்காளியை சாப்பிட்ருந்தீங்கன்னா உங்களோட அனுபவத்தை கமெண்ட்டில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை.